வணக்கம். மீன ராசி மார்கழி மாத ராசி பலன்கள். மீன ராசிக்காரர்களுக்கு மார்கழி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்கள் கடின உழைப்பும் அதிகப்படியான கஷ்டமும் இம்மாதத்தில் இருந்தாலும் பலன்கள் என்பது நல்ல நிலையில் இருக்கும். சென்ற மாதங்களில்தான் அதிகப்படியான தொல்லைகளாக இருந்திருக்கும். இம்மாதத்தில் உபகிரகங்கள் உங்களுக்கு உதவியாக சூரியன், சந்திரன், சுக்கிரன், புதன் இவர்களால் இம்மாதத்தில் நற்பலன்கள் நடக்கும். கிடைக்கக்கூடிய நற்பலன்களை பார்ப்பதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். சந்திரன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கின்ற 2.25 நாட்களில் சந்திராஷ்டம தினங்களாக வரும். இந்த நாட்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, புதிதாக ஊர் பிரயாணம் செய்யக்கூடாது, யாரிடமாவது கொடுக்கல் வாங்கல் அல்லது வாக்குவாதங்களில் ஈடுபடக்கூடாது, வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது. இது கிரகங்கள் நல்லா இருந்தாலும் இதை கடைப்பிடிக்கணும். கிரகங்களே சரியில்லைனாலும் இந்த சந்திராஷ்டம நாட்களில் இதை செய்யாமல் இருந்தாலே போதுமானது. சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற 24, 24ஆம் தேதி 12ஆம் மாதம் 2024 மார்கழி மாதம் 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு 2:39 துலாம் ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக 27/12/2024 மார்கழி மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பகல் 2:02 விருச்சக ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசியில் ஜென்ம ராசி என்றால் மீன ராசியிலே ராகு பகவான் இருப்பது. இன்னும் சில மாதங்களில் ராகு கேது பயிற்சி இருப்பதினால் இதனால் வரையில் கொடுத்து வந்த உறவு சிக்கல்களும் உடல் நலத்தில் பாதிப்பும் விலகக்கூடிய நாட்கள் இன்னும் சில மாதங்கள் பொறுமையாக இருந்தால் போதும். மூன்றாம் ராசியில் அமர்ந்த குரு பகவான் முயற்சிகளில் தடைகளை கொடுத்து வருமான குறைவை கொடுத்தார். அவரும் இன்னும் சில மாதங்களில் பயிற்சி பெற போகிறார். இப்பொழுது வக்ரம் பெற்றிருக்கிறார். வக்ர நிவர்த்திக்கு இன்னும் 2 மாதங்கள் இருக்குது. அதற்கு பிறகு 4ஆம் இடத்துக்கு தான் போகிறார், சுகஸ்தானத்தை பாதிக்கிற ஸ்தானத்திற்கு. இருந்தாலும் 3ஆம் இடத்தில் இருந்த கெடு பலன்கள் மறைந்து ஓரளவுக்கு நற்பலன்களை 4ஆம் இடத்தில் தருவார். அடுத்தது செவ்வாய் பகவான் கடக ராசியில் நீசம் பெற்று வக்ரம் பெற்றிருக்கிறார். வெறும் வக்ரங்களே, இந்த பக்கம் குரு பகவான் வக்ரம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வக்ரம். செய்கின்ற தொழிலோ அல்லது எப்பவுமே செவ்வாய் பகவான் மீன ராசிக்காரங்களுக்கு 2க்கும் 9க்கும் அதிபதி. அவர் கடகராசியில் உக்காந்த நாள்லேருந்து வருமானம் குறையும், நிம்மதி இருக்காது. எதையாவது நாம் செய்து சாதிக்கலான்னா அதுக்கும் வழி பிறக்காது. செவ்வாய் பகவான் எப்பவுமே உங்களுக்கு யோக அதிபதி. அவர் வக்ரம் பெற்று இருப்பதனால தொழிலில் கடினமான உழைப்பு இருக்கும், அதிக கஷ்டம் இருக்கும். அதற்கு பிறகுதான் தனலாபம் இருக்கும். அவர் வக்ர நிவர்த்தி பெற்று மாறுறதுக்கு இன்னும் 4 மாதம் இருக்குது, பொறுமையாக இருங்க. கேது பகவான் 7ஆம் ராசியில் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நிறைய கொடுத்துருப்பார் கடந்த சில வருடங்களாக. இப்போ அவர் பயிற்சி ஆகிறதுனால அவரால் இருந்து வந்த குடும்ப பிரச்சனை, தினமும் சந்தித்து வந்த மனக்கவலை, கஷ்டங்கள் எல்லாம் விலகும். புதன் பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் அவ்வளவு சிறப்பானதல்ல, சில நாட்கள் மட்டும்தான். அதுக்கப்புறம் 10ஆம் இடத்துக்கு வந்துடுவார். அதுக்கப்புறம் தொழிலில் ஓரளவுக்கு வெற்றி பெறலாம். சூரிய பகவான் மார்கழி மாதத்தில் 10ஆம் இடத்தில் அமருவார். தொழில் வளர்ச்சி அடையும். வருமானம் தடைப்பட்ட வருமானம், அதிகப்படிய வருமானம் இல்லை, தடைப்பட்ட வருமானம் ஓரளவுக்கு உங்கள் மனநிறைவும், அது மட்டும் இல்லாமல் உங்கள் செலவுகளுக்கு, குடும்ப செலவுக்கு வரக்கூடிய வருமானத்தால் அதை சரி செய்யக்கூடிய நிலையில் இருக்கும். சுக்கிர பகவான் 11ஆம் ராசியில் இருப்பது. 11இல் சுக்கிர பகவான் இருந்தால் நாம் எதிர்பார்க்கிறத விட அதிகமாக காசு வரணும். செவ்வாயின் பார்வையில் இருக்கிறார். அதனால் அவரால் உங்களுக்கு பெரிய அளவு நற்பலன்களை செய்ய முடியாது, ஓரளவுக்கு செய்வார். சனி பகவான் விரய சனியாக இருக்கிறார். இப்போது ஜென்ம சனியாக வரப்போகிறார். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஜென்ம சனி ரொம்ப மோசமானது. கடினமான பாதிப்புகளை ஒரு சில நேரத்தில் கொடுத்துருவார். அது தசா பலம் இல்லாதவங்களுக்கு தான். தசா பலமாக இருந்தால் சனி பகவான் செய்கின்ற கெடு பலன்களிலிருந்து உங்களை காப்பாற்றி கொள்ளலாம். இதற்கு பரிகாரம் நிறைய பதிவில் போட்டிருக்கேன். பொறுமையாக இருங்க, நிதானமாக இருங்க, நேரம் சரியில்லைன்னு இருங்க, சரிங்களா?
இப்பொழுது பொறுத்த வரைக்கும் மார்கழி மாதத்தில் மீனராசிக்காரர்களுக்கு சூரியன், புதன், அடுத்தது சுக்கிர பகவான் உங்களுக்கு மற்ற கிரகங்கள் தரக்கூடிய பாதக பலன்களிலிருந்து காப்பாற்றி உதவிகளும் நற்பலன்களும் செய்கின்ற அமைப்பில் 3 கிரகங்களும் இருக்கிறது என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.